எறும்போ பூச்சியோ காதுக்குள் நுழைந்தவுடன் செய்யும் சில தவறால் காது ஜவ்வே போயிடுமாம். உஷார் மக்களே! காதுக்குள் பூச்சியோ எறும்போ நுழைந்தவுடன் பதற்றத்தில் பலரும் தண்ணீரை ஊற்றுவது, டார்ச் லைட் அடிப்பது, சில கருவிகளை விட்டு பார்ப்பது இதுதான் மிகப்பெரிய தவறாம். இப்படி செய்வதால் பூச்சியும் வெளியே வராது, காதில் இன்னும் சில பிரச்சனைகளை தான் சேர்த்து கொண்டு வரும். நம்முடைய காதுக்குள் பூச்சி நுழைந்து விட்டாதோ என்று நினைப்பே நம்மை அமைதி இழக்கச் செய்யும். பூச்சி உள்ளே நுழைந்ததற்கு பிறகு அது தொடர்ந்து நகரும் போது ஏற்படும் ஒலி சற்றும் சகிக்க முடியாத அளவுக்கு இருக்கக்கூடும். நம்முடைய காதுகள் நரம்புகள் நிறைந்த இடம் என்பதால் ஒரு சிறு அசைவுமே பெரும் வலியை கொடுக்கக்கூடும். இதனால் பலர் பதற்றமாகி தவறான நடவடிக்கைகளை எடுக்க நேரிடுகிறது. முதல் தவறு உடனடியாக தண்ணீரை காதுக்குள் ஊற்றுவது. இதை வீட்டில் இருப்பவர்கள் பெரும்பாலும் செய்வது வழக்கம். ஆனால் இது தவறானதும் ஆபத்தான முயற்சி. தண்ணீரில் ஆக்சிஜன் இருந்துவிட்டால் அந்த பூச்சி நீண்ட நேரம் உயிருடன் இருக்கும் வாய்ப்புள்ளது. மேலும் அது தண்ணீரில் பயந்து நமக்கு தெரியாமல் இன்னும் அகலமாக உள்ளே புகுந்துவிடும். சில நேரங்களில் இந்த முயற்சி பூச்சியை இறந்துவிடச் செய்யாமல் அவதிப்பட வைக்கும். அதன் பின்னர் அதை அகற்றவே கூட முடியாது. சிலர் கைபேசியில் உள்ள டார்ச்சை இயக்கி காதுக்குள் ஒலிக்கச் செய்கிறார்கள். ஒளியை பார்த்து பயந்து பூச்சி வெளியே வரும் என நம்புகிறார்கள். சில நேரங்களில் இது செயல்படும். ஆனால் ஒவ்வொரு பூச்சியும் ஒளியால் பயப்படும் என்பதில்லை. சில பூச்சிகள் இருளில் மட்டுமே இயங்கும். ஆனால் சில பூச்சிகள் ஒளிக்கே அடிபணியாது. எனவே இது முழுமையான தீர்வாக அமையாது. இதைவிட சிறந்த தீர்வாக சிறிது சூடான நீரில் உப்பை கலந்து சில துளிகளை காதுக்குள் விடலாம். உப்பு தண்ணீரில் மூழ்கும் போது பூச்சிக்குள் உப்பு ரசாயன எதிர்வினையை ஏற்படுத்தும். இது பூச்சியை வெளியே வர வைக்கும் அல்லது உயிரிழக்கச் செய்யும். இதனால் அதன் அசைவுகள் நின்றுவிடும். அது நமக்கு உடனடி நிவாரணத்தை தரும். இது வீட்டிலேயே சுலபமாக செய்யக்கூடிய ஆபத்தில்லாத முதல் உதவி ஆகும். இதனையும் விட சிறப்பாக செயல்படும் வழி ஆலிவ் ஆயிலோ அல்லது பேபி ஆயிலோ மூன்று துளிகளை காதுக்குள் விடுவது. எண்ணெய் கனமாகவும் நன்கு ஓட்டமாகவும் இருப்பதால் பூச்சி அதில் சிக்கி இழுத்துச் செல்லப்பட்டு வெளியே வர வாய்ப்பு அதிகம். சில நேரங்களில் அந்த எண்ணெய் பூச்சியின் மூச்சை அடைத்து அதை உயிரிழக்கச் செய்யலாம். இதனால் அது நம் காதுக்குள் இன்னும் அதிகமாக சேதத்தை ஏற்படுத்த முடியாமல் இருக்க வாய்ப்புள்ளது. அனைத்து முயற்சிகளையும் தவிர்த்துவிட்டு உடனே மருத்துவரை அணுக வேண்டும். டாக்டர் சிறிய உபகரணங்கள் மூலம் மிகவும் நுண்ணியமாக பூச்சியை அகற்றிவிட முடியும். நாம் முயலும் போது ஏற்படும் இடர்கள் பெரும்பாலும் மேலதிக சிக்கல்களாக மாறும். காதுக்குள் கம்பி, கொடிகள் போன்றவற்றை நுழைத்தால் உடனடியாக நரம்புகள் பாதிக்கப்படலாம். அதனால் காது சத்து குறையும் அபாயம் கூட உள்ளது. காதுகள் மிகவும் சூட்சமமான உறுப்பாக இருப்பதால் அவற்றை பாதுகாப்பது நம் கடமை. பூச்சி புகுந்தால் அதை ஓர் இயல்பான விஷயமாக எடுத்துக்கொண்டு பானிக்காக செயல்படாமல் பொறுமையுடன் முறையான வழிகளில் தீர்வு காண வேண்டும். வீட்டிலேயே செய்யக்கூடிய சில எளிய முயற்சிகள் நம் காதுகளை பெரிய ஆபத்துகளிலிருந்து காப்பாற்ற முடியும் என்பதை நினைவில் வைத்திருக்க வேண்டும்.